ஐயா காமராஜருடைய பிறந்தநாள் அன்று அவரை போய் அவருடைய சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துவது அனைத்து கட்சிகள், அனைத்து இயக்கங்கள், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு போகிறது காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு. அந்த நிகழ்வை அடிப்படையில் தான் இன்றைக்கி நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் அங்கே போயிருக்கார். எல்லாருக்கும் மெயின் கேட் வழியில் விட்டுட்டு சீமான் வரும்போது கேட்டை பூட்டிட்டு பின்வாசல் வழியாக வந்து நீங்கள் மரியாதை செலுத்துங்கன்னு சொன்னால் அது கோபம் வருமா வராது? அப்போ இந்த வன்மத்தை செஞ்சது யார்? இது வந்து
இந்த போராட்டம் நடக்கும்.
ஆகஸ்ட் 1 வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் திமுக ஆட்சியில் தாக்கப்படுவதை கண்டித்து மதுரையில் மாபெரும் போராட்டம். 17 நாளை மறுநாள் வியாழக்கிழமை காலை 11 மணிக்கு அந்த முஸ்லீம் சிறைவாசிகளுடைய குடும்பத்தாரை கூப்பிட்டுக்கிட்டு சீமானே போகிறாரு சிறைக்குள்ள மனு பார்க்கறதுக்கு. கோபத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சீமான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அது கோவப்பட தான் செய்வார். யாரா அதை உத்தரவு போட்டது? எவன்டா அவன் உத்தரவு போட்டது? என் பாட்டன் முப்பாட்டனை பார்க்குவதற்கு பிறந்த நாளுக்கு நான் வந்து மாலை அணிவிக்காமல் எனக்கு வந்து வழி தடை போட்டது யார் அப்படின்னு சொல்கிறது யதார்த்தமானது. அதில் இன்னொரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. உண்மையில அது கரெக்டாக சொல்லியிருக்காரு.
என்ன விஷயம் சார்? அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடாரகின் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இன்றைய தினம் கல்வித்தந்தை காமராஜர் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு மாலை அணிவிப்பதற்காக சீமான் அவர்கள் வந்து சென்றிருந்தார். சீமான் வரும் செய்தி அறிந்து அங்கே வந்து கேட்டுகள் வந்து பூட்டு போட்டு பூட்டப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்கன்னு சொன்னால், காமராஜர் வந்து ஒரு பொதுவான மனிதர். அவர் சாதிகளுக்கோ கட்சிகளுக்கோ அப்பாற்பட்டு எல்லா கட்சிக்காரனும் வந்து காமராஜரை நேசிப்பான். இப்போ திராவிட கட்சிகளில் பார்த்தீங்கன்னா பெரியார் அண்ணா தான். காமராஜர் உயிரோடு இருக்கும்போது காமராஜருக்கு எதிராக அரசியல் பண்ணதில் திராவிட முன்னேற்ற கழகம் முக்கியமானது. இருந்தாலும் அவர் மறைவுக்கு பிறகு வந்து திராவிட அமைப்புகளே கூட காமராஜரை தலையில் தூக்கி வச்சு தான் இருக்காங்க. அதனால் அவர் சாதி மத கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட மூத்த குடியாக, தமிழகத்தினுடைய மூத்த குடியாக தான் ஐயா காமராஜரை பார்க்குறாங்க. ஐயா காமராஜருடைய பிறந்தநாள் அன்று அவரை போய் அவருடைய சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துவது அனைத்து கட்சிகள், அனைத்து இயக்கங்கள், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு போகிறது காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு. அந்த நிகழ்வை அடிப்படையில் தான் இன்றைக்கி நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் அங்கே போயிருக்கார். போயிருக்கும்போது எல்லாருக்கும் மெயின் கேட் வழியில் விட்டுட்டு சீமான் வரும்போது கேட்டை பூட்டிட்டு பின்வாசல் வழியாக வந்து நீங்கள் மரியாதை செலுத்துங்கன்னு சொன்னால் அது கோபம் வருமா வராது? அப்போ இந்த வன்மத்தை செஞ்சது யார்? இது வந்து திமுக தான் இருக்கும். ஏன்னா திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்குது இல்லையா? இப்போ அதிமுக சொல்லி அவங்க கேட்க முடியாது, பாஜக சொல்லி கேட்க மாட்டாங்க, காங்கிரஸ் மற்ற யார் கட்சி. இப்போ திமுக சொன்னதுனால தான் அந்த செயலை வந்து செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்படி இல்லை திமுக சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளே பண்ணிட்டாங்க முடிவுன்னு சொல்லும்போது திமுக வந்து உடனே அந்த நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
நிச்சயம் எடுத்து தான் ஆகணும்.
அப்போது அவர் ஏற்கனவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கோபத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சீமான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அது கோவப்பட தான் செய்வார். யாரா அதை உத்தரவு போட்டது, எவன்டா அவன் உத்தரவு போட்டது, என் பாட்டன் முப்பாட்டனை பார்க்குவதற்கு பிறந்த நாளுக்கு நான் வந்து மாலை அணிவிக்காமல் எனக்கு வந்து வழி தடை போட்டது யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது யதார்த்தமானது தானே. அதில் இன்னொரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு, உண்மையில் அது கரெக்டாக சொல்லியிருக்காரு.
என்ன விஷயம் சார்?
என்னன்னு சொன்னீங்கன்னா, முத்துராமலிங்க தேவர்னு சொன்னால் நினைவு நாள் அன்னைக்கோ அல்லது பிறந்த நாள் அன்னைக்கோ 2 முக்குலத்தோர் சமூக அமைச்சர்களை அனுப்பி வைக்கிறதும், இமானுவேல் சேகரன் போது கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய இமானுவேல் சேகர் சாதியை சேர்ந்தவங்களை அனுப்பி வைக்கிறதும், இதேமாதிரி எல்லாரையும் அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை அனுப்பி வைப்பாங்க. ஏன் காகிதம் இல்லத்துடைய பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கு கூட முஸ்லீம் தலைவர்களை அனுப்பி வைக்கிறது இது திமுகவினுடைய காலங்காலமாக நடந்துட்டு வருது. ஆனால் கருணாநிதி நினைவு நாளோ இல்லை கருணாநிதி பிறந்த நாளுக்கோ எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அது சீமானால தான் பேச முடியும். அப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இது உண்மை. நீங்கள் வேணால் பாருங்கள், திமுகவை எதிர்த்து ஒரு வன்னியர் யாராவது குரல் கொடுத்தாங்கன்னா வன்னியர் அமைச்சர்கிட்ட தான் பதில் கொடுப்பாங்க. திமுக எதிர்த்து யாராவது ஒரு முஸ்லீம் பேசினாங்கன்னா ஒரு முஸ்லீம் அமைச்சர் விட்டு தான் பதில் கொடுப்பாங்க. திமுகவை எதிர்த்து ஒரு தலித் அமைப்பு எதுனா குறை சொல்லி பேசினாங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஆராசா போன்ற நபர்களை வச்சு தான் பதில் கொடுப்பாங்க. இது வந்து நடந்துட்டு வருது.
சமீபத்தில் கூட சீமான் அவர்கள் விஷயத்துல வந்து கனிமொழி அவர்கள் தான் ரிப்ளை பண்ணாங்களே,
அதான் சொல்கிறேன், அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் அவங்க என்னென்னா திராவிட மாடல்ன்னுவாங்க, சமூக நீதி அரசுன்னுவாங்க. ஆனால் அவங்க கட்சியிலேருந்து யாரும் பதில் கொடுக்க மாட்டாங்க. அந்த சமயத்தவரை வச்சு தான் பதில் கொடுப்பாங்க. டாக்டர் ராமதாஸ் திமுகவை பற்றி எப்பெல்லாம் இது பண்ணுவாரோ அந்த வன்னிய சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்களை வச்சு தான் பதில் கொடுப்பாங்க. பார்த்தீங்களா இல்லையா?
காலகாலமாக பண்ணுறது தானே சார்.
இது காலங்காலமாக. அப்போது இது சமூக நீதிக்கான அடையாளம் இல்லையே. நீங்கள் தான் சமூக நீதின்னு பேசிக்கிறீங்க, நீங்கள் தான் திராவிட மாடல்னு பேசிக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இழி செயலை செய்யலாமா?
உங்கள் கட்சியிலேருந்து தலைமை நிலை செயலாளர் அல்லது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர் அறிக்கை கொடுக்கலாம், இதை போன்ற ஒரு குறையை அவர் பேசியிருக்காரு, இது தவறுன்னு சொல்லி பேசலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர் சார்ந்த யார் குறைய திமுக வைக்கிறாங்களோ அவர் சார்ந்த சாதி, அவர் சார்ந்த மதம், அவங்கள வச்சே நீங்கள் பதில் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் இது சமூக நீதியின் அடையாளமா?
நிச்சயம் இல்லை.
இல்லை இல்லை. இப்போ அதை தான் சீமான் என்ன சொல்லியிருக்காரு, முத்துராமலிங்க தேவருடைய நினைவு நாள் பிறந்த நாளைக்கு நீங்கள் முக்குலத்தோர் அனுப்பி வைக்கிறீங்க, புரியுதுங்களா? ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த நாள் அவர் எந்த சாதி எந்த மதம்னு அதுக்கேற்ற மாதிரி அனுப்பி வைக்கிறீங்க. ஆனால் கருணாநிதி பிறந்த நாள் நினைவு நாளுக்கு மட்டும் எல்லாரும் வாங்கின்னு கூப்பிட்டு போறீங்கன்னு சொல்லும்போது இந்த பேச்சு வந்து யார் பேசுவா? சீமான் தான் பேச முடியும். தமிழக அரசியலில் சீமான் தான் பேச முடியும், வேற யாரும் பேச மாட்டாங்க.
நிச்சயமா.
அப்போ சீமான் கோவப்படுறதுல என்ன தவறு இருக்கு? 100 விழுக்காடு சரி.
குறிப்பாக சார், மேலிடம் உத்தரவு அதனால தான் பூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. பின்னாடி வந்து ஆளுநர் வந்து உள்ளே இருந்தார், அதனால தான் அவரோட பாதுகாப்பு கருத்தில் கொண்டு பூட்டப்பட்டோம் அப்படின்ற ஒரு
ஆளுநர், நான் என்ன சொல்கிறேன், ஆளுநர் உள்ளே இருந்தாருன்னா நீங்கள் ஏன் வந்து அந்த டைம் டேபிள் வச்சு தான் நீங்கள் அனுமதிப்பீங்க. யார் வந்திருக்கா, யார் போனாங்க, ஒரே நேரத்தில் எல்லா தலைவரும் போய் எல்லா தொண்டர்களுக்குள்ளே ஒரு கை கலப்போ அல்லது வேறு ஏதோ வார்த்தை தகராறு வரக்கூடாதுன்றதுக்காக அதை ஒரு மேனுவல் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மேனுவல் அடிப்படையில் தான் தலைவர்களே அனுப்புறீங்க அங்கே உள்ள, புரியுதுங்களா? அப்படிங்கும்போது ஆளுநர் இருந்தார் அதனால் நாங்கள் அனுப்பலைன்றதெல்லாம் முட்டாள்தனம் தெரியலையே அவங்களுக்கு.
நிச்சயமா
ஏன்னா அப்படியே ஆளுநர் இருந்திருந்தாருன்னா இதேமாரி வேற ஒருத்தர் இது பண்ணுறாருன்னா அவர் அங்கேயே தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பார். கேட்டில் வந்து கேட்டை மட்டும் பின்வாசல் வழியாக மட்டும், அப்போ பின்வாசல் வழியாக போனால் ஆளுநர் இருக்க மாட்டாரா?
இருப்பா, அங்கே தான் இருப்பாரு. ஆனால் சார், இது இப்போ காமராஜர் அவர்கள் வந்து மரியாதை செலுத்துறதுன்றது வந்து வாக்கரசியல்ல எடுபடாத ஒன்று. இது எல்லா தலைவர்களும் பண்றாங்க அப்படின்றப்போ அது வந்து தேர்தலில் ஒன்றும் ரிஃப்ளெக்ட் ஆகாத ஒரு விஷயம் தான், மரியாதை நிமித்தமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை தடுக்க வேண்டிய தேவை ஏன் சார் அவங்களுக்கு வருது?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் மாரி எல்லாரும் வீட்லேயே சிலை வச்சிங்க. விஜய் வீட்டில் சிலை வச்சிருக்காருல்ல, காமராஜர் சிலை, பெரியார் சிலை, எல்லா சிலையும் வச்சுக்கிட்டு அந்தந்த அங்கேயே அங்கேயே முடிச்சுக்கிறாருல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறாங்க போல இருக்கு திமுக.
யார் யார் பிறந்த நாள் வருதோ அங்கேயே அப்படியே முடிச்சுக்கணும். என்ன சார்?
நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலே பார்க்க போனால் காமராஜருக்கு சில மாலை போடுறதுனால எந்த வாக்கு அரசியலும் மாறப்போகிறது இல்லை. எல்லா கட்சிக்காரனும் போடுறான், சரி போடுறாங்களா இல்லையா?
நிச்சயம் நிச்சயமா
இப்போ காமராஜரை ஒரு பொது மனிதராக தான் தமிழக மக்கள் பார்க்குறாங்க. அவர் காங்கிரஸ்காரனா கூட நிறைய பேருக்கு மறந்துட்டாங்க. இன்றைய ஜெனரேஷனுக்கு அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாரான்றது கூட மறந்துட்டாங்க. உண்மையா இல்லைங்களா?
ஸ்கூல்ல இருந்தே அதை சொன்னது கிடையாது.
அதான் நான் சொல்கிறேன். அப்படி மறந்துட்டு இன்றைக்கி ஒரு பொது தலைவராக மூத்த குடியாக தான் அவரை பார்க்குறாங்கன்னும் போது அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து மாலை அணிவிக்கிறதுக்கு இப்படி ஒரு கண்டிஷனெல்லாம் போடுறது வந்து கட்டுப்பாடு போட்டு அதை தடுத்து நிறுத்துறதெல்லாம் வந்து வன்மத்தின் உச்சமாக தான் பார்க்குறேன்.
அதான் அந்த தேவை ஏன் வருது சார் அவங்களுக்கு? இப்போ சீமான் வரதுனால இங்க என்ன பிரச்சனை ஆயிட போகுதுன்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஜஸ்ட் ஒரு மூத்த தலைவருக்கு மரியாதை
ஏதாவது மன உளைச்சல் அவங்களுக்கு நல்லா தெரியுங்க. இவர் வந்து மாலை போட்டு அமைதியாக போனார்னா ஒன்றும் ஆக போகிறது இல்லை, மாலை போடும்போது பிரச்சனை ஆனாலும் ஒன்றும் ஆக போகிறதுன்னு எல்லாமே நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தணும்.
அவங்களுக்கு என்ன சார் மன உளைச்சல் வரும்?
இல்லை இல்லை, அதுதான் இப்போ போகணுன்னு சொன்னால் டென்ஷன் ஆகணும். டென்ஷன் ஆகும்போது சீமான் வந்து சரி டென்ஷன் ஆனால் அமைதியாக போய் பார்த்துட்டு அமைதியாக கடந்து போகும் நபர் இல்லை. அது மீடியாவில் வந்து அது பிரதிபலிப்பாங்க.
ஆனால் இப்போ அதை பெரிய இஷ்யூ ஆயிருக்குல்ல சார் இது.
இப்போ அதுதான் இஷ்யூ ஆகுது பாருங்கள், எப்படி பேசுகிறாப்புல, எப்படி பண்ணுறாப்புல, அது இதை ஒரு ட்ரோல் பண்ணலாம். இதுதான் இவங்களுடைய எண்ணமாக இருக்குது.
இப்போ திமுக உள்ளே விட்டுருக்கலாம் தோணி இருக்குமா இதுக்கு?
நான் என்ன சொல்கிறேன், அது வந்து பொதுவான இடம் தானே அது. அந்த பொதுவான இடத்துல வந்து ஒரு மரியாதை செலுத்துறதுக்கு வரக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து இந்த பக்கம் மூடிட்டோம், பின்வாசல் பக்கம் வாங்கன்னு சொல்கிறதே அநாகரிகத்தின் உச்சமாக தெரியலையா?
கட்சியின் தலைவர் கூட தாண்டி சார், ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு மூத்த தலைவருக்கு மரியாதை செலுத்த வரத்தை வந்து அரசாங்கம் வந்து அதை மறுக்கக்கூடாது இல்லை, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அனுமதி தந்திருக்கணும்.
அதை தான் சொன்னேன். அந்த தப்பு ஒரே இடத்துல இப்போ முதல்வர் சொன்னார், துணை முதல்வர் சொன்னார், இல்லை அமைச்சர்கள் சொன்னாங்கன்னு சொல்லல. மேலிடம் அவ்வளோதான் முடிஞ்சு. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கிட்ட நம்ம யாருக்கிட்ட போய் சண்டை போட்டு, பொதுமக்கள் கிட்ட அந்த விஷயத்தை வெளிப்படுத்த வேண்டியதுதான். இப்படி வந்த மெயின் கேட் மூடி இருக்காங்க, பின்வாசல் வழியாக வரேன்னு சொல்றாங்க, இது என்ன அநாகரிக விஷயம் இல்லையா அப்படின்னு அது பொதுமக்கள் மத்தியில் கருத்தை கொண்டு போறாரு. வேற என்ன?
சார், சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக மாநில தலைவராக வந்து நீக்கப்பட்டு பின் நயினார் நாகேந்திரன் சேர்க்கப்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைஞ்சது வந்து பார்க்க முடிந்தது. இந்த கூட்டணிக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து மெல்ல மெல்ல சீமானை நோக்கி நகர்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டது. இப்போ கூட சமீபத்தில் இந்த ஆடு மாடுகள் மாநாடு பனை ஏறுதெல்லாம் பெருமளவு மக்களிடம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. திமுகவுக்கு எதிராக வந்து சீமான் அவர்கள் தான் உந்துகோலாக செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அண்ணாமலை பேசிட்டு வர்றாரு. அவர் சீமானை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருதுன்ற ஒரு கேள்வி வருது. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது உண்மைதானே. இப்போ ஆடு மாடு மாநாடு நடத்தினாரு. இது திமுக ஐடி விங்கு அதை நக்கல் அடித்து நிறைய பேர் ஆளு இவர் நம்ம வன்னியரசு உட்பட எல்லாருமே நக்கல் அடித்து அவங்களுக்கு உண்டான பாணியில் வந்து பேசினா கூட மக்கள் மத்தியில் இந்த இளைஞர்கள் விரும்புகிறாங்க இல்லையா, சுயசார்பு வேளாண் பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில், படித்த இளைஞர்கள் மத்தியில் நிறைய ஒரு இது இருக்குது. அப்போ சுயசார்பு வேளாண் பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு சொன்னால் ஆடு மாடுகள் அதில் முக்கியமான ஒரு இடம் பெறுது இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் வந்து உணர்றாங்க மக்கள். அப்படின்னும்போது அது மக்கள் மத்தியில் பேசு பொருளாகுது. இவங்க ட்ரோல் பண்ணுறதை விட்டுட்டு இவங்க ஏதோ நினச்சி ட்ரோல் பண்ணாங்க, பட் அது எதிர்மறையாக ஆகுது இல்லைங்களா? அதேமாதிரி பணம் ஏறுற விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன தான் வந்து எந்த பணம் கல் இறக்குறவன் வந்து யார் கட்டை கட்டினா, யார் ஏறுவா அப்படின்னு நக்கல் அடித்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், பனை இறக்குதல் போராட்டம் வச்சுருக்காரு. அங்கே போயிட்டு யாரோ இறக்குனது இவர் கீழே வாங்கி இது பண்ணியிருந்தாருன்னா, பணம் இறக்குறேன்னு சொல்லிட்டு கல் இறக்குறேன்னு சொல்லிட்டு இவர் பாருங்க கீழே இருந்து குடிச்சிட்டு வராருன்னு சொல்லிடுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா?
நிச்சயமாக சொல்லக்கூடிய
அப்போ அவரே மேலே ஏறுறார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏறுறார். ஏறும்போது அதுக்கு முன்னேற்பாடுகள் ஜாக்கிரதையாக இருக்கணும் தான். அவர் மேலே ஏறி கீழே விழுந்துட்டாருன்னா,
பெரிய பிரச்சனை.
காலு கை இதுவாயிடுச்சுன்னா, அவர் ஒன்றும் 16 18 வயது இளைஞன் இல்லையா, புரியுதுங்களா? ஆனால் அவராச்சும் அந்தளவுக்கு ஏறி யதார்த்தத்தை உணர்த்துறாரு யாரு? சீமான். அதை நீங்கள் ட்ரோல் பண்ணீங்க. அதுவும் வந்து என்ன ஆச்சு, அது மக்கள் மத்தியில் வேறு விதமாக போய் சொல்லுங்க. கல் வேணான்னு சொல்கிறீங்க, கல் இறக்குறது தவறுன்றீங்க. அப்போ கல் இறக்குறது தவறுன்னா டாஸ்மாக் சரியா அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு மத்தியில் பேசு பொருள் ஆகுது இல்லையா?
நிச்சயமா.
அப்போது இதெல்லாம் தான் வந்து அண்ணாமலை வந்து பேசியிருக்கலாம். நான் கேட்கல அண்ணாமலை பேசணும், அண்ணாமலை பேசியிருக்கலாம். அது வந்து நிச்சயம் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் அது.
ஆனால் சார், இப்போ அண்ணாமலை பேசுறது தான் இப்போ சிக்கலாகவே வந்திருக்குல்ல சார். அதிமுக பாஜக கூட்டில் இருக்கும்போது இவருக்கு ஏன் தேவை? ஒருவேளை சீமானை யூஸ் பண்ண பார்க்குறாரு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு நரேட்டிவ் வந்து செட் ஆகிருந்தது,
இல்லைம்மா, அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் விஜயும் அண்ணாமலை ஒரே மாதிரி தான் பார்க்கணும். பரபரப்பு அரசியல், பரபரப்பு அரசியல் வந்து அதை என்ன சொல்லுவாங்க, ஏட்டுச் சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்ற கதை தான் அது.
பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது,
பப்ளிசிட்டிக்காக தான். நீங்கள் வேணால் பாருங்கள், அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருந்தது வரையிலும் ஏதாவது உருப்படியான வேலை செஞ்சாரா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இதை செஞ்சார், இதனால் இப்படி ஆச்சு, ஒன்றுமே இல்லை. பரபரப்பு ப்ரெஸ் மீட்டு, அந்த ப்ரெஸ் மீட்டை வச்சு அப்படியே கதை ஓட்டிட்டு ஒரு 50-100 பேர் ரசிகர்களை உருவாக்கிட்டு வார் ரூம் ஒன்று வச்சுக்கிட்டு சோசியல் மீடியாவில் வந்து அதை ஒரு பெரிய ட்ரோல் பண்ணி அவர் பேசுகிறது, இதெல்லாம் வந்து தேசிய கட்சிக்கு வந்து அழகு இல்லை.
ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு
அது தேசிய கட்சியெல்லாம் நினச்சா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து நீங்கள் அதுக்கு தலைவராக, இப்போ சீமான் மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பித்து நீங்கள் அதுக்கு தலைவராக இருந்து நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா லாஜிக்கு, ஏன்னா உங்களை யாரும் நீக்க முடியாது, நீங்கள் தான் ஹெட்டு, தலையே நீங்கள் தான், புரியுதுங்களா? அப்படி பண்ணீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஏதோ ஒரு வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர் மாதிரி இல்லாத ஆட்டம் இல்லை. டிஎம்கே மீது 10 விதமான குற்றச்சாட்டுகள் வச்சார். டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு வெளியிட்டாப்புல. ஏதாவது ஒன்று நிரூபிச்சே நீ
இப்போ தான் லாஸ்ட்டாக கூட சொன்னார், யார் அந்த சாருன்றது டீட்டெயில்ஸ் எங்கையில் இருக்குது, நான் கொடுக்குறேன்னாரு.
இருக்கு சொன்னாப்புல இல்லை. அது எவ்வளோ பெரிய இது, இது இல்லை என்ன ஆச்சு? அது
வரல. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூப்பிட்டு அடக்கிட்டாங்க. வாய் மூட்டு பொத்திட்டு கம்முன்னு இரு, சும்மா போட்டுட்டு ஆட்டம் போடாத, வேலை முடிஞ்சிச்சு, சாப்டர் க்ளோஸ்.
அவங்களும் நம்ம ஆளுங்க தான்.
இப்போ அந்த விரக்தியில் இருக்காப்புல. அப்படின்னும் போது அவர் போய் பாஜக வாழ்க, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறத விட அவர் இப்படி தான் சொல்லணும்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் அப்படி ஒரு நெரேட்டிவ்ல பார்த்தாலும் இன்னொரு புறம் வந்து naam tamizhar வந்து பாஜக பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமாக சொல்லிட்டு வராங்க. இப்போ அண்ணாமலையே வந்து இப்படி சொல்றாரு, இது வந்து கண்டிப்பாக ஒரு உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கு அது நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல சார். அதை கூட எதிர்பார்த்து இப்படி மாதிரி பேசலாம்
ஏங்க நாம் தமிழரை போய் எப்படிங்க பாஜகனுடைய பி டீம்னு சொல்லுவாங்க?
சொல்றாங்கல்ல, அவங்க வந்து சொல்றாங்க.
பாஜகனுடைய பி டீம்னு சொன்னால் இன்னைக்கு வந்து சிறையில் வந்து தாக்கப்படுற முஸ்லீம் சிறைவாசிகளுடைய குடும்பத்தாரை நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ நாளைக்கு மறுநாள் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு சிறையில் போய் மனு நேர்காணல் பார்க்குறாருங்க. பார்க்க போகிறாரு சீமானு. யாருன்னா பார்க்குவாங்களா? பாஜக பி டீமுன்னு தான் பார்க்க போவாங்களா? சரி, இப்போ திமுக பாஜக பி டீமே இல்லை, உங்கள் ஆட்சியில் தானே இப்படி வந்து சிறையில் வச்சு கொடுமைப்படுத்துறீங்க. இவங்களுக்கு என்னன்னு சொன்னால் திமுகவை எதிர்த்து பொது தளத்தில் விமர்சனம் வச்சா அவங்க பாஜக பி டீம், இல்லைன்னா பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறாங்க, என்னையே சொல்றாங்க.
நீங்களே பாஜக
என்னையை விட ஆர்எஸ்எஸ் பாஜகவை எதிர்த்து யாருமே இருக்க மாட்டாங்க. இஸ்லாமிய தலைவர்களை சொல்றேன், என்னை விட பெரிய யாருமே ஒருத்தவங்க கூட சொல்ல மாட்டாங்க.
எவ்வளோ சார் கொடுத்தாங்க உங்களுக்கு பாஜக? அவங்க சொல்ற மாதிரி கேட்கலாம்ல,
இல்லை, அதுதான் சொல்றேன். பாஜகவை நான் வரேன்டான்னா பாஜகவை ஏற்றுக்க மாட்டான், அந்த நிலை என்னை சேர்க்க மாட்டான்.
சேக்கே உள்ளே விட மாட்டேன்.
ஆனால் என்னையே பாஜக பி டீம்னு சொல்லும்போது சீமான பி டீம்னு சொல்றது என்ன இது இருக்கு?
எதிர்கருத்துக்களை பதிவு விடுறீங்க, அதுவும் மோசமான பாஜக செய்யற அத்தனை தப்புகளையும் சுட்டி காட்டுறீங்க. உங்களுக்கும் இந்த நிலைமை, சீமான் அவர்களுக்கும் இந்த நிலைமைன்ற பட்சத்துல இதெல்லாம் எப்படி சார் ஏத்துக்க முடியா இருக்கு?
ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ திமுக வந்து அவங்ககிட்ட பதில் சொல்ல முடியாது. நான் திமுக மீது திமுக இஸ்லாமிய சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகங்களை பட்டியலிட்டு சொல்றேன்.
நிச்சயம்
யாராவது ஒருத்தன் திமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோ அல்லது திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு கட்சி தலைவர்களோ வந்து என் கூட விவாதம் பண்ணட்டும், நான் சவாலே விடுறேன்.
சவாலே விடுறீங்க. நிச்சயமா
இல்லை திமுக துரோகம் பண்ணலை அப்படின்னு சொல்லட்டும், நான் துரோகம் பண்ணது பட்டியலிடுறேன், மக்கள் பார்க்கட்டும், துரோகம் பண்ணாங்களா இல்லையான்னு மக்கள் சமூகம் பார்க்கட்டும். ஏன் வரமாட்டேன்றீங்க?
புட்டு வெளிப்பட்டுருவோம்ல.
ஆனால் இதுக்கு சரியான பதில் கொடுக்குறாங்கன்னா பதிலும் கொடுக்குறது இல்லை. அதுக்கு ஒரே குற்றச்சாட்டு பாஜக B team, Seeman B team. Seeman கூட போய் சீமான் வாங்கின காசுல பாதி வாங்கிட்டேன்னா, அவர் எவ்வளோ வாங்கினான்னு தெரியல, அதில் நான் பாதி தான் வாங்கினேன். ஏன்னா இவங்களால பதில் இல்லைங்க. பதில் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இதுதான். அவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோழர்கள் பழக்கம், நக்சல்பாரி அமைப்பு உட்பட எல்லா தோழர்கள் அவங்களும் என்கிட்ட அதான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வழி தவறிட்டீங்க போல் இருக்கு தோழர் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் வழி தவறலை, நான் கரெக்டான வழி தான் போயிட்டு இருக்கேன்.
வழி தவறிட்டீங்கன்னா எதை மீன் பண்ணி சார் சொல்றேன்?
அதான் சீமானை ஏன் ஆதரிக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய தோழர்கள் என்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. நான் சொன்னேன், நான் வழி தவறலை, நான் கரெக்டான வழியில் தான் இருக்கேன். நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, இன்னைக்கு அரசு பயங்கரவாதம் நடக்குது கூட நீங்கள் கண்டும் காணாமல் நீங்கள் திமுக விட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கருத்தியல் ரீதியாக வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன் எல்லா தோழர்கள்கிட்டையும்.
நிச்சயமா. சரி சார், அந்த சிறையில் போய் முஸ்லீம் சிறைவாசிகளை வந்து சந்திக்க போகிறதா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. அதை தொடர்ந்து ஒரு போராட்டம் வைக்க போகிறதாகவும் போன காணொலியில் பேசியிருக்கீங்க.
1ஆம் தேதி போராட்டம், ஆகஸ்ட் 1ஆம் தேதி.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி எதை பேஸ் பண்ணி இந்த போராட்டம் நடக்குது?
ஆகஸ்ட் 1 வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் திமுக ஆட்சியில் தாக்கப்படுவதை கண்டித்து மதுரையில் மாபெரும் போராட்டம். 17 நாளை மறுநாள் வியாழக்கிழமை காலை 11 மணிக்கு அந்த முஸ்லீம் சிறைவாசிகளுடைய குடும்பத்தாரை கூப்பிட்டுக்கிட்டு சீமானே போகிறாரு சிறைக்குள்ள மனு பார்க்கறதுக்கு.
என்ன இம்பாக்ட் ஏற்பட்டுரும்?
இவருக்கு பேர் பாஜக பி டீம். எப்படி
கேள்வியே வராது சார். இல்லை, இப்போ ஆல்ரெடி
seeman வந்து அந்த குடும்பத்தாரை சந்திச்சதுக்கே பாஜகவுடைய தலைவர்கள்லாம் கடுமையான அதிருப்தி, கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. வீடியோக்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த குடும்பத்தாரை போய் சந்திச்சதுக்கு.
போன வருஷம் பாஷா அவர்களும் இறந்தப்போ கூட
அப்படிங்கும்போது பாஷாபாய் இறந்து போகும்போது இஸ்லாமிய அமைப்பு கட்சியினுடைய இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர்கள் போய் அந்த இறுதி அஞ்சலி, அதாவது அந்த ஜனாதா தொழுகையில் கலந்து கொள்ள பயந்துட்டு இருக்கிற சூழலில் seeman போய் கலந்துக்கிட்டதே ஒரு பெரிய சர்ச்சை ஆச்சா இல்லையா?
ஆச்சு, மொத்த பாஜக கொதிச்சு எழுந்தாங்க.
கொதிச்சு எழுந்தாங்க. அப்படிங்கும்போது இவர் பாஜக பி டீமா, இவங்க சொல்லணும், நம்ம நம்பணும்.
ஓகே சார், இப்போ ஆல்ரெடி வந்து திமுக வந்து முஸ்லீமுக்கு எதிராக பல துரோகங்களை செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேசுறீங்க. இப்போ நீங்களும் நாம் தமிழரும் இணைந்து இப்படி ஒரு போராட்டத்தை வந்து எடுக்கிறீங்க. இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா அவங்க எதையுமே கண்டுக்கிறது கிடையாது.
இன்ஃபேக்ட் ஆகும் ஆகாது, ஓட்டா மாறும் மாறாது, அதெல்லாம் இல்லை.
ஓட்டை தாண்டி சார் அவங்களுக்கு
கேளுங்க, இது அது இல்லை என்னுடைய எண்ணமோ அது இல்லை, சீமானுடைய எண்ணமோ அது இல்லை.
நிச்சயமா
நாம் கொண்டு போவோம், இந்த திமுகவுடைய துரோகத்தை அம்பலப்படுத்துவோம். இதுதான் அவர் அண்ணன் சீமானுடைய கருத்தும் என்னுடைய கருத்தும். இது எங்களுக்கு எதிர்பார்ப்பு எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. உடனே நான் வந்து இப்படியெல்லாம் செய்யறதுனால என் சமூகம்லாம் ஒன்று சேர்ந்து ரஹீம் சொல்கிறது தான் கேட்கணுன்ற முடிவு வரணும்னு ஆசைப்பட்டவன் நான் இல்லை. அல்லது நாம் இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் எடுக்கிறதுனால ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் எனக்கு வாக்களிக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடிய தலைவரும் seeman இல்லை.
வந்தா நல்லது. நிச்சயமா.
இது ஒரு யதார்த்த அரசியல், சமூகத்தினுடைய உயர்நாடி பிரச்சனைகளுக்கான அரசியல், அரச பயங்கரவாதத்துக்கு ஆளாகக்கூடிய நபர்களுக்கு ஆதரவான அரசியல். இப்படிதான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக அரச பயங்கரவாதம்ன்றப்போ அந்த லாக்அப் டெத் வந்து அதை மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து சமீபத்தில் ஏற்படுத்தி, இப்போ இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கும் அந்த நிலைமையில கிட்டத்தட்ட
ஆமாங்க, நான் என்ன சொல்றேன், இஸ்லாமிய சிறைவாசிகள் சிறையில வந்து நீங்க அவங்க நீதிமன்ற காவல் இருக்காங்க, அவங்கள தாக்குறீங்க. எப்படி தாக்குறீங்க, ஏன் தாக்குறீங்க? கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி எழுப்பக்கூடாதா? அவங்க இந்த கொலையில சம்பந்தம் இருக்கு, அந்த கொலையில சம்பந்தம் இருக்கு. ஏண்டா உலகத்தில் நடந்த அத்தனை கொலைகளும் அவங்களே செஞ்சிருக்காங்க, அதை பத்தி வேண்டாம். அது நீதிமன்றமாவது அவங்க ஆகுது. ஆனா நீதிமன்ற காவல் இருக்கும்போது சிறையில நீங்க ஏன் அப்படி ஒரு தாக்குதல் தொடுக்கிறீங்க?
அப்படி சிறையில் இருக்கும்போது நீதிமன்ற உத்தரவு காவலில் இருக்கக்கூடிய ஒரு கைதியை தாக்குவதே சட்டவிரோதமா இல்லையா? இது சிறை விதிக்கு எதிரானதா இல்லையா? சரி, இப்போ சிறையில் வந்து புழல் சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கைதிகளை தாக்குறாங்கன்னா இது அமித்ஷா சொல்லி தாக்குறாங்களா, இல்லை மோடி சொல்லி தாக்குறாங்களா, இல்லை தமிழக முதல்வர் சொல்லி தாக்குறாங்களா? சரி, குறைஞ்சபட்சம் இது பொது வெளியில இந்த அளவு பேசு பொருளாக இருக்கும். தமிழக அரசு இதை பற்றி கவனம் செலுத்தி உடனே அந்த தாக்குதலை நிறுத்தணுமா இல்லையா? இன்ன வரையிலும் நடந்துட்டு இருக்கு. இன்ன வரையிலும் அட் பர்சன் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரம் வரையிலும் நடந்துட்டு இருக்கு. நானும் உயர் அதிகாரிகள் அத்தனை பேரையும் சந்திச்சிருக்கேன். சீமான் போய் பார்த்துட்டு எத்தனை ஊடகங்களில் செய்தியாக வந்ததா இல்லையா? அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது. சீமான் போயிட்டு வந்த பிறகு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
சரி,
அத்தனை ஊடகங்களையும் செய்தியாச்சா இல்லையா? ஏன் அதை பற்றி வந்து ஒரு சிரத்தை? சரி, முதல்வர் வந்து அவர் கவனிக்கல. இஸ்லாமிய திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு அண்ணா அறிவாலயத்தில் அடிமையாக கிடக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்காச்சும் வந்து அறிவு இருக்கணுமா இல்லையா? ஏன் சார் போய் என்ன இப்படி நடந்துட்டு இருக்கு, இதுதான் பாருங்க, இது வந்து எதிர்ப்பு அரசியலாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நீங்க இதுக்கு உடனே நிவாரணம் பண்ணி நீதி வழங்குங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
அதுதான் சார் கேட்கலாம் வந்தேன். இப்போ எதிர்ப்பரசியல் இப்போ ஒரு இந்து வந்து கஸ்டடி டெத்ல இறந்தாருன்னா தாண்டி ஒரு முஸ்லீம் இறந்தால் அது மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடியது திமுக அரசுக்கு தான். ஆனா இந்த மாதிரி சிறையில வந்து தாக்குதல் நடைபெறுது, இது வந்து பெரிய ஒரு நமக்கு எதிர்காலமே இல்லாம பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கேன்றப்போ எந்த அலட்சியத்தினால இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்க?
யார் கேட்க போறாங்க இவங்களுக்கு? நம்மகிட்ட வருவாங்க சில தலைவர்கள், நோட்டு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் மூடிட்டு போயிடுவாங்க பொத்தி மூடிட்டு. இது யார் பேச போகிறாங்க? அப்படியே மிஞ்சி விழா தடாரகை மாதிரி ஒரு ரெண்டு பேர் பேசுவானுங்க. பேசுனாங்கன்னா பாஜக பி டீம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், வேலை முடியும், அவ்வளோதான்.
ஈஸியா முடிச்சிடலாம் அந்த விஷயம். ஓகே ஓகே சார். இதை தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக வந்து நாம் தமிழர் வந்து பல பல நாட்களாக வந்து போராடிட்டு வராங்க. தற்போது வந்து அந்த மக்களுக்கு ஆசை காட்டி அவர் நிலத்தை எழுதி வாங்க போவதா செய்தியெல்லாம் வந்திருக்கு. மக்களும் வந்து அதுக்கு தயாராகி இருக்காங்க. அந்த நிலம் வந்து கையகப்படுத்தப்பட்டால் மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அறிவிச்சார். இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வந்து அரசுக்கு தேவைன்னா எப்போனா அவங்க கையகப்படுத்தலாம், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது அதானி என்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்காக மத்திய அரசும் மாநில அரசும் ஏன் இப்படி விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுறாங்க? டெல்லியில விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த திமுக அரசும் டெல்லியில பாருங்க விவசாயிகளுக்கு ஆதரவா நிற்போம், விவசாயி போய் நிற்கிறீங்க. அப்போ டெல்லியில போராடுற விவசாயிகளுக்கு ஆதரவா நிற்கிறோம், நீங்க தமிழ்நாட்டில் உங்க ஆட்சிக்கு எதிராக விவசாயிகள் போராட்டி இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா?
ஒரே டைம்ல தான் நடந்தது கூடாது, ஒரே டைம்ல தான் அங்கேயும் இங்கேயும் நடந்தது. இப்போ 22ல
இல்லை, உதாரணம் சொல்றேன். மோடி வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, விவசாயிகள் சாகுறாங்க, அவங்கள கூப்பிட்டு அழைத்து பேசி அந்த பிரச்சனையை தீர்வு காண முடியல முதல்வர் பிரதமரால.
அவர் வந்து நடிகைகளையும் நடிகர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுறேன்னு நையாண்டி பண்ணி பேசிய முதல்வர் அவர்களுக்கு நான் கேட்குற கேள்வி, இங்கே தமிழ்நாட்டில் வந்து மேல்மா சிப்காட் விஷயத்துக்காக விவசாயிகள் போராடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி அவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியாமல் ஜிங்ஜாவா கிங்ஜாங்கா ஒரு நடிகருடைய பொண்ணுடைய மகள் திருமணத்துக்கு போறீங்க நீங்கள்.
King Kong,
அப்போ உங்களுக்கு மோடிக்கு என்ன வித்தியாசம்? பாஜகவும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க பாருங்க. அங்கே மோடி வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்கும்போது தான் நடிகர் நடிகைகளை கூப்பிட்டு வச்சுட்டு கூத்தாடிட்டு இருந்தார். இங்கே முதல்வர் இங்கே விவசாயிகள் போராடிட்டு இருக்கும்போது தான் நீங்கள் ஜிங்ஜாங் கிங்காங்குடைய மகள் கல்யாணம், நீங்கள் கிங்காங் மகள் கல்யாணம் போகிறது தவறுன்னு சொல்ல நான் சொல்கிறேன் உதாரணத்துக்கு.
King Kong.
அதுக்கு நேரம் ஒதுக்கி நீங்கள் போகிற, நீங்கள் விவசாயிகள் போல வந்து கூப்பிட்டு வச்சு 5 நிமிஷம் பேசுறதுக்கு என்னன்ற உங்களுக்கு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் யாரும் அதை பற்றி பேச முடியாது இல்லையா? அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ணுறாங்க அரசியல் பண்ணுறாங்கன்னா ஏன் பேசலை நீங்கள்? அப்போ நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்க.